சிவமணி பம்பை திருக்கோயிலூர் பாருங்கள், இந்த கட்டையை வாங்கியிருக்காரு. அவர் இப்போ வரல, அவருக்காக அந்த கட்டையை இப்போ ரெடி பண்ணி அனுப்பணும். சிவமணி பம்பை திருக்கோயிலூர் சொல்லிட்டு வா. பாருங்கள், கட்டையை பாருங்கள். சிவமணி பம்பை, சிவமணி பம்பை திருக்கோயிலூர் பாருங்கள். கட்டை சொல்லிட்டு பாருங்க. இது வந்து தொப்பை வச்ச பம்பை. சிவமணி பம்பை திருக்கோயிலூர், சிவமணி பம்பை திருக்கோயிலூர். கட்டை பாருங்கள், உள்ளார ஓட்டலாம் பாருங்கள். பாருங்கள், மேலே பாருங்கள். ஸ்வீட் பாருங்கள், இந்த சைடு பாருங்கள். சிவமணி பம்பை திருக்கோயிலூர். கட்டையை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நீட்டாக பாலிஷ் போட்டு வச்சாச்சு. சிவமணி பம்பை திருக்கோயிலூர் பாருங்கள். உங்களுக்கு பம்பை கட்டை வேணா வாங்க, ரெடி பண்ணிக்கலாம். பண்ருட்டி லோகநாதன் ஆச்சாரி.